Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை பக்திக்கு முன் சாஸ்திரம் வேதம் பிற்பட்டது. துளசிதாசரை வால்மீகியின் மறு அவதாரம் என்று பலரும் நம்புறாங்க. மகா புராணங்களில் ஒன்பதாவது புராணமான பவிஷ்ய புராணத்துல இறைவன் ஸ்ரீராமனின் புகழை பாடுவதற்கு கலியுகத்தில் அவதாரம் எடுப்பதற்காக அனுமனிடம் இருந்து வால்மீகி எவ்வாறு ஒரு வரத்தை பெற்றார் என்று சிவன் தனது மனைவி பார்வதி கிட்ட சொல்றாரு. நாகதாசர் தனது பக்தமாலை என்னும் நூலில கலியுகத்தின் வால்மீகியே மீண்டும் துளசிதாசராக அவதாரம் எடுத்ததாகவும் எழுதுகிறார். துளசிதாசர் தனது வாழ்க்கையின் பெரும்பகுதியை வாரணாசி மற்றும் அயோத்தி நகரங்கள்ல தான் கழிச்சாரு. வாரணாசியில கங்கை கரையில் உள்ள துளசி படித்துறை இவரது பெயரால அழைக்கப்படுகிறது. இவர் காசியில் அனுமனை பார்த்ததாக நம்பப்படும் இடத்தில் சங்கட மோட்ச அனுமன் கோயிலை நிறுவினாங்க. துளசிதாசர் காட்டுல ஆசிரமம் அமைத்து வாழ்ந்துட்டு வந்தாரு. ஒரு நாள் ஆசிரமத்துல எல்லாருமே உணவு அருந்த உட்கார வாசலில் ராம் ஜெய் சீதாராம் என்ற குரல் கேட்டது. வாசலுக்கு வந்த துளசிதாசரின் வாசலில் இருப்பவர் தான் ஒரு பிராமணனை கொன்ற கொலையாளி அப்படின்னு தமக்கு உணவு தருமாறும் அவர் கேட்டார். இது மற்றவர்களுக்கு பிடிக்கவே இல்லை. தங்களுக்கு சமமாக ஒரு கொலையாளியை எவ்வாறு அமர செய்வது அப்படின்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. துளசிதாசரும் அவர் எப்போது ராம் சீதா என சொன்னாரோ அப்போதே அவர் பாவங்கள் எல்லாமே நெருப்பில் இட்ட தூசி போல் ஆகிவிட்டது. அதனாலேயே அவர் இங்க உட்கார அருகதை உள்ளவர் அப்படின்னு கூறினார். ஆனால் மற்ற யாருமே அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவர் எவ்வளவோ சமாதானப்படுத்த கூறியும் ஆனா மற்றவங்க இந்த பதில் திருப்தியாக இல்லாததால துளசிதாசர் கிட்ட ஒரு கல் நந்தி கிட்ட இந்த ராம் பிரசாதத்தை தாங்கள் கொடுத்து உண்ணச் செய்தால் இவரது இந்த செயலை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் அப்படின்னு கூறினாங்க. உடனே துளசிதாசர் அருகில் உள்ள ஸ்ரீ விஸ்வநாதர் ஆலயத்திற்கு ஒரு தட்டில் நிறைய உணவை எடுத்துக்கொண்டு கிளம்பி எல்லாரும் அவரை பின்தொடர்ந்து போனாங்க. கோயிலுக்குள்ள சென்றதும் ஸ்ரீ விஸ்வநாதரை பலவாறு துதித்து சிவனின் முன் நின்ற கல்நந்தியிடம் உணவை ஏற்றுக்கொள்ளுமாறு துளசிதாசர் வேண்டினார். கல்நந்தியும் பெருமூச்சு விட்டு எழுந்து வந்து இலையோடு அந்த உணவை உண்டு மறுபடியும் கல்நந்தியாகவே மாறிவிட்டது. இந்த ஆச்சரியத்தை கண்ட எல்லாருமே ஈசனின் புகழ் பாடி வணங்கி துளசிதாசருக்கு வணக்கம் செலுத்தி தமது செயலுக்கு மன்னிப்பும் கேட்டாங்க. பக்திக்கு முன்னாடி சாஸ்திரமோ வேதமோ பிற்பட்டதுதான் அப்படிங்கிறது துளசிதாசரின் இந்த செயலில் எல்லாருக்குமே உணர்த்தி இருக்கும். நாம செய்யக்கூடிய விஷயம் நல்ல விஷயமாக இருந்தா, நாம மன்னிப்பு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவத்துல இருந்தா நாம் செய்வதை நம் கடவுள் ஏற்றுக்கொள்வார். கடவுளை பொறுத்தவரை சாஸ்திரம் வேதம் அது எல்லாமே பிற்பட்டதுதான். கடவுளை பொறுத்தவரை பக்தி மட்டுமே உண்மையானது. அந்த பக்தி தான் துளசிதாசர். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.